நான் முதல்ல இந்த ஜாதி படம் எடுக்கிற டைரக்டர்களுக்கு எதிரான எப்பவுமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பேன் ஜாதியை சொல்லவே கூடாது ஜாதியை பேசக்கூடாது இங்கே யார் யார் என்னன்னு எந்த சீட்ல யார் உக்காந்துருக்கன்னு யாருக்குமே தெரியாது பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர் வெற்றி ஒரு டைரக்டர் சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் சினிமா தளர்ச்சி ஆகி சினிமா தளர்ச்சி ஆகிடுச்சு போச்சு என் பக்கத்துல யாருக்கான எப்படிங்க எனக்கு தெரியும் எல்லாம் சேர்ந்து விசில் அடிக்கிறோம் ஜாதியை சொல்லவே கூடாது சினிமாவில் அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரஞ்சித் சார் ஃபோன் பண்ணாங்க வரலாமா வேண்டாமா ஏன்னா என்னோட கொள்கை அது சினிமாவில் ஜாதியை சொல்பவன் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட வேண்டியவன் என்னுடைய என்னுடைய கொள்கை அது ஆனா ரஞ்சித் சார் வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒன்று கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு தன்னுடைய தங்கை தங்கை பிரதர் என்னுடைய சகோதரன் சகோதரர் நாங்க சீர்கட்டு முதல் முறையா குரல் கொடுத்தார் ரஞ்சித் அவர்கள் முதல் முறையா குரல் கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் அதை பத்தின ஒரு அவேர்னஸ் வந்தது அப்ப என்னன்னா ரஞ்சித்துக்கு என் எதிர்காலத்தில் என் சகோதரன் கேட்டு போயிடக்கூடாது என்னுடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க நான் குரல் கொடுப்பேன் என்று கொடுத்த ஒரு ரஞ்சித் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார் அது ஜாதியை பின்னணியில் வைத்திருந்தாலும் அது நல்ல படமாக சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படமாகத்தான் இருக்கும் இருக்க வேண்டும் ஒரு டைலாக் எனக்கு வந்து ரொம்ப கோபமாவே இருந்தது விவசாயி அவன் நிலத்துல மட்டும் விதைக்கிறவன் நிலத்துல மட்டும் எதையும் சேரவன்ல பொண்ணுங்களோட வயிற்றுல செய்ய அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல மை காட் அவரு அவரா எழுதல அது சமுதாயத்தில் இன்று ஒரு ஜாதியை அந்த தலைவர்கள் அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க ஒரு தலைவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க ஓட்டுக்காக ஓட்டுக்காக நம்மளாம் ஒண்ணுங்க சூத்திரியன் யார் நீ சொல்ற மாதிரியா சூத்திரியன் ஒருத்தவங்க எப்ப திரும்ப உருவானா நம்ம உருவாக்கல இந்துக்கள் உருவாக்கல இங்க படம் எடுத்து வந்தா பாருங்க அவன் உருவாக்கணும் இஸ்லாமியர்களும் அடுத்து வந்த வெள்ளைக்காரர்களும் உருவாக்கிய சூட்சம் அது சூத்திரன் என்பவன் சூத்திரத்தை அறிந்தவன் இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன் பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மன் பிராமணன் அப்படிதான் வேறுபாடே கிடையாது நமக்கு கால்நடை பயிற்சி பண்ணுவோம் விவசாயம் பண்ணுவோம் அவ்வளவுதான் சூத்திரன் அவனை அவனை கீழ்நிலைக்கு மாத்தினது யாரு இங்க வந்து படையெடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனை கீழ்நிலைக்கு கொண்டு போனான் இப்ப அவனுக்கு கூட இவனுக்கு சேர்ந்துகிட்டு நம்மளை கேலப்படுத்திட்டு இருக்கானுங்க மாற்றப்பட வேண்டும் அத்தனையும் மாத்தணும் நம்ம எல்லாரும் ஒண்ணு இந்த எண்ணத்தை யாரு படமாக எடுக்கிறார்களோ அவர்களைத்தான் இனி நாம் கொண்டாட வேண்டும் அவங்கள தான் நம்ம கொண்டாடணும் நிச்சயமா திரு ரஞ்சித் அவர்களுக்கும் இந்த படத்துல பணி புரிஞ்சவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும் நிச்சயமாக அந்த படம் நாம் அனைவரும் சகோதரர்கள் பிரிவினை கிடையாது ஆனால் திட்டம் போட்டு நாடக காதல் செய்து நாட்டை நாசம் செய்யும் எவனையும் தண்டிக்கும் உரிமை நல்லவர்களுக்கு அந்த நல்லவர் ரஞ்சித் வந்து இருக்காருன்றது எனக்கு நம்பிக்கை இருப்பதனால் நிச்சயமாக இந்த படம் நல்ல படமாக அமைந்து மாபெரும் வெற்றி அடையும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஒரு மறுமலர்ச்சியை இந்த படம் ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை இருக்கிறது சமுதாயத்தில் ஜாதி என்ற விலங்கு இருக்கிறது அந்த விலங்கை விலங்கில் அறிமுகமான என் நண்பர் ரஞ்சித் அந்த ஜாதி வலயத்தை உடையப்பாரு என்று நம்பி ஆசீர்வதித்து இந்த படம் மாபெரும் வெற்றியில் நான் இதே மாதிரி பேசுவேன்னு நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெற நன்றி வணக்கம் காவியாருமே தொட முடியாது பவர் அப்படி அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பானுகளுக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன் உழைப்பு என்றது எவ்வளவு பெரிய வித விஷம் என்பது இப்பதான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக எட்டிவிட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ள ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னோடய பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழோட நினைவுகள் வருகிறது நான் அவங்கள ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சிரு ஒரு நிமிஷத்தை முடிச்சிட நானே சேலன் ஆரிய நண்பன் தேனப்பன் ஒன்றாக அந்த இருபத்தி ஐந்து சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் அவங்களும் இப்படி லெவலில் வர முடியுமா இயங்கி காலங்கள் நிறைய உண்டு எல்லாம் எங்களுக்கு ரொம்ப எங்களுக்காகவும் சேர்ந்துக்காகவும் தேலப்பன் ஒரு ஓட்டை ஓட்டி டிவிஎஸ் சுட்டி நமக்கு ஒரு பாலாஜி போனோம் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்ன மாப்பிள்ளை அவர் ஒரு மாப்பிள்ளை தான் சேர்னவர்கள் இவர் தான் புல்லட்டில் வருவார் அவர் ஒரு உள்ளர் பேர் செந்தில் ஆக்சுவலி மாப்பிள்ளை பேர் அப்போது எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் உருடைய தந்தை எங்களுக்கும் அப்பா அம்மா மாதிரி அவரு அந்த விஷயத்த கண்டிப்பா உங்கள்ட்ட சொல்லணும் அவ்வளவு ஒரு கவுண்டர்னா கவுண்டர்னா வர எதிர்பார்த்துருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் சாப்பிட போடலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசமிக்க ஒரு சிந்து ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி போயிடுச்சு அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க நான் போய் பிக்க பைக்ல பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா சொல்றாரு அண்ணே ஏமா நூறுபா பத்தாதே பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்களே கூட நூறுரூவா கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவாங்க அப்பா அவ்வளவு பெரிய ஒரு பெரிய மகன் அது நான் தெரியப்படுத்த ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது அம்மா நம்ம ஐயோ எங்க இருந்தாலும் வந்து கவலைப்படாது எந்த இந்தியாவில் எங்க இருந்தாலும் நான் வந்துடுவேன் அதை பத்தி கவலைப்படாதீங்க பத்திரிக்கையில் எனக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் பார்க்கும்போது அந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த கார் ரொம்ப ஆகிட்ட முடிச்சு

எ பார்ப்பீங்க மூணாவது கேஸ் போட்டு குண்டாஸ் பிளான் பண்ணிருக்காங்க அதுவேலாம் மாட்ட மாட்டேன் தம்பி ரொம்ப விசாராய் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தலைவா காவல் பத்திரமா இருக்கல ஓகே ஜெய்ஹிந்த் பாரத் மாதா ஜெய்